வணக்கம் மக்களே. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் இன்டர்லாக் பணியின் காரணமாக தென் மாவட்டங்களிலிருந்து செல்லும் ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி ஜூலை மாத அப்டேட் வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். தற்போது வந்து ஆகஸ்ட் மாத அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை முழுவதும் ரத்து செய்யப்படும் ரயில்கள் மற்றும் பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்கள் மற்றும் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் ரயில்கள், இதை பற்றி இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். இது இல்லாமல் இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட கம்யூனிட்டி பேஜில் வந்து ஒரு லிஸ்ட்டாகவே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதிலையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 20691 தாம்பரம் நாகர்கோவில் அந்தியோதயா ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 20692 நாகர்கோவில் தாம்பரம் அந்தியோதயா அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 13 வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலை வந்து தற்போது மக்கள் வந்து சென்னை எழும்பூர்லேருந்து இயக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாவது மாற்றங்கள் நடைபெறலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ரயிலானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கும் ரயில்களை பற்றி இப்போ பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 22153 சென்னை எக்மோர் சேலம் அதிவிரைவு ரயிலானது சென்னை பீச் அரக்கோணம் செங்கல்பட்டு விழுப்புரம் வழியாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை தாம்பரம் ரயில் நிலையம் செல்லாது. ட்ரெயின் நம்பர் 20482 திருச்சிராப்பள்ளி பகத்கோதி ஹம்சாஃபர் அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 3 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டு அரக்கோணம் பெரம்பூர் கூடூர் வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் செல்லாது, கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 11017 லோகமான்ய திலக் காரைக்கால் விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 3 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் லோகமான்ய திலக்கிலிருந்து புறப்படும் ரயிலானது திருத்தணி மேலப்பாக்கம் செங்கல்பட்டு வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் மற்றும் தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது, கூடுதலாக திருத்தணி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 22613 ராமேஸ்வரம் அயோத்தியா கான்டோன்மெண்ட் சாரதா சேது அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 4 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து நள்ளிரவு 12:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது செங்கல்பட்டு அரக்கோணம் பெரம்பூர் கூடூர் வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் செல்லாது, கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 22614 Ayodhya cantonment Rameswaram Sharada Setu அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 7ஆம் தேதி அயோத்தியா கான்டோன்மெண்ட்டிலிருந்து நள்ளிரவு 11 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருவொற்றியூர் பெரம்பூர் அரக்கோணம் வேலூர் கான்டோன்மெண்ட் விழுப்புரம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் செல்லாது, கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 22632 பிகானீர் மதுரை அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 4 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் பிகானீர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது பெரம்பூர், அரக்கோணம், செங்கல்பட்டு வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் மற்றும் தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 22403 Puducherry New Delhi அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 7 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் புதுச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 22535 Rameswaram Banaras அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 7ஆம் தேதி நள்ளிரவு 12:30 மணிக்கு மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 17651 Puducherry Kacheguda விரைவு ரயிலானது புதுச்சேரியிலிருந்து ஆகஸ்ட் 8, 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் புறப்படும் ரயிலானது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மேலப்பாக்கம், அரக்கோணம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது தாம்பரம், சென்னை எழும்பூர் மற்றும் அரக்கோணம் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number 17643 Chengalpattu Kakinada port Siracar விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 8ஆம் தேதி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது தாம்பரம் மற்றும் சென்னை எழும்பூர் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்களை பற்றி இப்போ பார்க்கலாம். Train number 12606 Karaikudi Chennai Egmore Pallavan அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 12605 Chennai Egmore Karaikudi Pallavan அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 8, 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும். Train number 12635 Chennai Egmore Madurai Vaigai அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும். Train number 12636 Madurai Chennai Egmore Vaigai அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 8, 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 12653 Chennai Egmore Tiruchirappalli Rockfort அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அதன் சேவையை செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து துவங்கும். இந்த ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து நள்ளிரவு 12:40 மணிக்கு புறப்படும். அந்த நேரமானது மறுநாள் கணக்கில் வரும். அதனால் இந்த ரயிலுக்கு நீங்கள் சரியாக திட்டமிடவும்.
Train number 15929 Tambaram New Tinsukia ரயிலானது ஆகஸ்ட் 1 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அதன் சேவையை சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து துவங்கும். Train number 12760 Hyderabad Tambaram அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 13 வரை தாம்பரம் சென்னை பீச் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஹைதராபாத்திலிருந்து சென்னை பீச் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 12759 Tambaram Hyderabad அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை தாம்பரம் சென்னை பீச் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை பீச் ரயில் நிலையத்திலிருந்து ஹைதராபாத்துக்கு இயக்கப்படும். Train number 20683 Tambaram Sengottai அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1, 4, 6, 8, 11, 13 ஆகிய தேதிகளில் தாம்பரம் விழுப்புரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து செங்கோட்டைக்கு இயக்கப்படும். Train number 20684 Sengottai Tambaram அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 2, 5, 7, 9, 12 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 16159 Chennai Egmore Mangalore விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 14 வரை சென்னை எழும்பூர் திருச்சிராப்பள்ளி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அதன் சேவை திருச்சிராப்பள்ளியிலிருந்து துவங்கும். Train number 16160 Mangalore Central Chennai Egmore விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 13 வரை திருச்சிராப்பள்ளி சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது மங்களூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 22658 Nagercoil Tambaram அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 1, 5, 6, 8, 12, 13 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திற்கு பதிலாக சென்னை எழும்பூருக்கு சென்று சேரும். Train number 22657 Tambaram Nagercoil அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 4, 5, 7, 11, 12, 14 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திற்கு பதிலாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும். இந்த ரயிலானது தாம்பரம் செல்லாது. Train number 12357 Tambaram Jasidih அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 3 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும். Train number 12376 Jasidih Tambaram அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் 7ஆம் தேதி சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 15630 Silka Town Tambaram ரயிலானது ஆகஸ்ட் 2 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். ஆகஸ்ட் 14 பிறகு ரயில் சேவைகளில் மாற்றம் ஏற்படலாம். அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து ஆகஸ்ட் 10 அல்லது 11ஆம் தேதிகளில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட இந்த மாதிரி அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.